அஸ்ஸலாமு அலைக்கும். இது உங்கள் தமிழ் பசங்க மச்சி. நான் ஒரு சிம்பிள் ஆப்ஸோட வந்திருக்கேன். அந்த ஆப்ஸ் இதுதான், Text on Photo அப்படின்னு சொல்லிட்டு ஆப்ஸு. இந்த ஆப்ஸ் பார்த்தீங்கன்னா நம்ம வந்துட்டு பல பேர் வந்துட்டு ஃபோனில் வந்து ஃபோட்டோஸ்லாம் வச்சுருப்போம், எல்லாருமே வச்சுருப்போம் கண்டிப்பாக. அதில் வந்து சிம்பிளான முறையில் டெக்ஸ்ட் எப்படி ரெடி பண்ணுறது அப்படின்ற ஆப்ஸ் தான் இது. நீங்கள் இது ப்ளே ஸ்டோரில் ஃப்ரீயாகவே கிடைக்கிது, இப்போ இன்ஸ்டால் பண்ணிக்கலாம். இது ஒரு லிங்க்கும் நாங்கள் மேலே கொடுக்குறோம், ஓகேவா? அப்புறம் நீங்கள் இன்ஸ்டால் பண்ணிட்ட பிறகு ஓப்பன் பண்ணுங்கள். இப்படி ஓப்பன் பண்ண உடனே இந்த மாதிரி பேஜ் ஓப்பன் ஆகும். இதில் டாப்பில் பாருங்கள் 3 இருக்குது, 3 சிம்பிள். மொதல் சிம்பிளை கிளிக் பண்ணுங்கள். இதில் கேமரா கேலரின்னு இருக்கும். கேமரா ஓப்பன் பண்ணால் உங்களுக்கு கேமரா ஓப்பன் ஆகும், அதில் ஃபோட்டோ பிடிச்சிக்கலாம். இங்கே கேலரி ஓப்பன் பண்ணுறேன் நான். இப்போது கேலரி கிளிக் பண்ணோன்னே எனக்கு வந்துட்டு இப்போ இந்த ஃபோட்டோ நான் எடிட் பண்ண போகிறேன். அதாவது டெக்ஸ்ட்டு வந்து இதுவை எடிட் பண்ண போகிறேன். அது எப்படின்னா ரெண்டாவது இருக்கு பாருங்கள், 2A போட்ட மாதிரி, அதை கிளிக் பண்ணுங்கள். கிளிக் பண்ணோன்னே உங்களுக்கு இந்த மாதிரி ஓப்பன் ஆகிடும். நான் இப்போ என்ன தமிழ் பசங்க வச்சு டைப் பண்ணுறேன். டைப் பண்ணிட்டோன்னே பக்கத்தில் டீன்னு ஒன்று பாருங்கள், அதை கிளிக் பண்ணோன்னே உங்களுக்கு வந்து ஸ்டைலிஷாக மாறும். இது தமிழில் இருக்கிறத உங்களுக்கு ஸ்டைலிஷாக மாற மாட்டுது. இதே நீங்கள் இங்கிலீஷில் பண்ணிங்கன்னா உங்களுக்கு வந்து ரொம்ப ஸ்டைலிஷாக இருக்கும். ரெண்டாவதாக கிளிக் பண்ணிங்கன்னா பெயிண்ட் மாதிரி சிம்பிள் இருக்குது. அதுக்கும் போது உங்களுக்கு கலர்ஸு நீங்கள் எந்த கலரில் தேவையோ அந்த கலரில் நீங்கள் இதை வச்சுக்கலாம். மூணாவது ஏ மாதிரி இருக்குது பாருங்கள், அதை கிளிக் பண்ணோன்னே அவுட்டர் லேயர் பார்த்தீங்கன்னா உங்களுக்கு மாறும். பார்த்தா தெரியும் உங்களுக்கு. உங்களுக்கு எந்த மாதிரி கலர் தேவையோ அந்த மாதிரி நீங்கள் கொடுத்துட்டு நீங்கள் கடைசியாக இருப்பாங்க டிக்கு, அப்படி கொடுத்தீங்கன்னா இது இந்த மாதிரி மாறிடும். நீங்கள் இது வந்து எந்த ரொட்டேட் பண்ணிக்கலாம், உங்களுக்கு எந்த சைஸ் வேணாலும் வச்சுக்கலாம். வச்சுட்டு கரெக்டாக இந்த லொக்கேஷன் வச்சுட்டு டாப்பில் இருக்குது பாருங்கள் மூணாவது சிம்பிள், அதை அப்படி கிளிக் பண்ணிங்கன்னா இங்கே சேவ்னு இருக்குது, இன்னொன்று ஷேர் இருக்குது. ஷேர் பண்ணால் ஷேர் பண்ணிக்கலாம். நீங்கள் சேவை கிளிக் பண்ணிங்கன்னா அது ஆட்டோவாக போய்ட்டு உங்கள் மெமரி கார்டில் சேவ் ஆகிடும். இந்த ஆப்ஸ் உங்களுக்கு பிடிச்சிருந்ததுன்னா லைக் பண்ணுங்கள், கமெண்ட் பாக்ஸ் கீழே கமெண்ட் பண்ணுங்கள். எங்களுடைய தமிழ் பசங்க மச்சி பேஜை வந்துட்டு எல்லாருக்கும் ஷேர் பண்ணுங்கள். அப்புறம் ஒரு முக்கியமான விஷயம், நாங்கள் இந்த வீடியோக்கு மேலே யூடியூபோட லிங்க்கும் கொடுத்துருக்கோம். நீங்கள் அதில் போய் சப்ஸ்கிரைப் பண்ணிவிட்டு எங்களுடைய வீடியோஸ்லாம் நீங்கள் பார்த்துக்கலாம். எங்களோட பேஜை வந்து நீங்கள் லைக் பண்ணுங்கள், ஷேர் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மீண்டும் ஒரு நல்ல ஆப்ஸோட உங்களுடைய சந்திக்கும் வரை உங்கள் தமிழ் பசங்க மச்சி.